தினமும் அன்றாடம் நம்ம பூஜை செய்யும் பொழுது பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு தினமும் மலர் சாற்றணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றியும், பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு மலர்கள் சூட்டும் பொழுது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு மலர் வைக்காமல் சுவாமி கும்பிடலாமா, பூஜை செய்யலாமா கூடாதா, இப்படி பல கேள்விகள் குழப்பமும் இருந்துக்கிட்டே இருக்கு. அந்த குழப்பத்திற்கான தீர்வு தான் இந்த பதிவு. பூஜை அறையில் சுவாமி படங்களை அலங்காரம் செய்த பின்பு பூஜைகளை துவங்குவது அப்படிங்கிறது பெரும்பாலான குடும்பத்தில் வழக்கமாகவே இருந்து வருது. அதிலும் குறிப்பாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில இந்த மலர் வைப்பது அவசியமான ஒன்றா? மலர் இல்லாத சூழ்நிலையில் என்ன செய்யலாம்? மலர் வைக்கும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இறைவன் படங்களுக்கு பூ வைக்காமல் சிலருக்கு பூஜை செய்யவே பிடிக்கவே பிடிக்காது. மலர்கள் இல்லாமல் அந்த பூஜைகள் நிறைவடைவது அப்படிங்கிறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இப்படி சுவாமி படங்களுக்கு பூக்கள் வைத்து தான் வழிபட வேண்டுமா? பூ இல்லைன்னா என்ன செய்வது? சுவாமி படங்களுக்கு மலர்கள் சாற்றி அதற்கு பின்பு தீப தூப ஆராதனை காண்பிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்கே. புஷ்பம் இல்லைன்னா என்ன பண்ணுவது அப்படிங்கிறதுக்கான தீர்வு தான் இந்த பதிவு. சில சமயம் பார்த்தோன்னா நம்மக்கிட்ட பூ இருக்காது, வெளியில போய் வாங்கிட்டு வர சூழ்நிலையும் சில நேரத்தில் இருக்காது. அப்படி வெளியில போய் வாங்கிட்டு வர சூழல் இல்லை அப்படின்னாலும் கண்டிப்பாக பூஜை செய்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற சூழல் இருக்குது அப்படின்னா பொதுவாகவே பூஜைகள் செய்வது அப்படிங்கிறது நமக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். எது இருக்குதோ இல்லையோ தூய்மையான மனநிலையோடு நம்ம இறைவனுக்கு எதை வைத்து வேண்டினாலும், நெய்வேத்தியமாக வைத்தாலும், மலர்கள் வைத்தாலும் வைக்கவில்லை இல்லையான்றாலும் கூட நமக்கான அந்த ஆசிர்வாதம் அப்படிங்கிறது முழுவதுமாக கிடைக்கும் அப்படிங்கிறது முதல்ல நம்ம நம்பணும். அனுதினமும் பூஜை அறையில விளக்கு ஏற்றி வழிபாடுகள் செய்து வந்தாலே போதும், நம்மளிடம் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்து காணப்படும். வீட்டில் இருக்கும் துர்சக்திகள் வெளியேறிவிடும் அப்படிங்கிறது உண்மை. தினமும் பூஜைகள் செய்யும் வீட்டில் துர்சக்திகள் நடமாட்டம் இருக்கவே இருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. எதிர்மறை ஆற்றல்கள் குறைய துவங்கும் அப்படின்னும், அதற்காக பூ இல்லையே, மலர் இல்லையே, கற்பூரம் இல்லையே, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்காக பூஜைகள் செய்வதை தள்ளி போடுவதை நம்ம முதல்ல தவிர்த்து விடணும். வீட்டில் துளசி மாடம் இருந்தது அப்படின்னா துளசி இலை ஒன்றே ஒன்று போதும். அதை வைத்து நம்ம பூஜை செய்தாலே போதும். பூஜை நிறைவான செய்ததற்கான ஒரு ஆத்ம திருப்தி கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல தான் துளசி இலைக்குரிய அதே சக்தி தான் வில்வ இலைக்கும் இருக்குது, அதே சக்தி தான் வன்னி இலைகளுக்கும் இருக்குது. இந்த இலைகள் கிடைத்தது அப்படின்னா தாராளமாக அந்த இலைகளை வைத்து பூஜை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இறைவனுக்கு அதை சாற்றியும் வழிபாடு செய்யலாம். மலர்களும் இல்லை, இந்த இலைகளும் இல்லை அப்படின்னா என்ன செய்யலாம் அப்படின்னா செம்பருத்தி, நித்திய மல்லி, ரோஜா இந்த மாதிரி வீட்டில் மலர்கள் தோட்டம் இருந்ததுன்னா அதை தாராளமாக வைத்து பயன்படுத்தலாம். சரி, இந்த மாதிரி மலர் தோட்டமும் இல்லை, துளசி இலை, வில்வ இலை எதுவுமே இல்லை அப்படிங்கிற நேரத்தில் ஒரு சின்ன கிண்ணத்தில் சந்தனத்தை, தூய்மையான சந்தனமாக இருக்கணும். முடிந்தவரை சந்தன கட்டையால் இழைத்த அந்த சந்தனம் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்போ எல்லா சந்தனத்திலையும் கலப்படம் கலந்து வருது. முடிந்தவரை சந்தன கட்டையால் நல்லா இழைத்து அந்த சந்தன கட்டையிலிருந்து வரும் அந்த சந்தனத்தை நல்லா ஒரு சின்ன கிண்ணத்தில் வைத்து பூஜை அறையில் வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மலர் வைத்து வழிபட்டதற்கான நிறைவான பலன் நமக்கு கிடைக்கும். அந்த சந்தனத்தின் நறுமணம் அப்படிங்கிறது பூஜை அறையில் பரவினாலே போதும். சந்தனத்திற்கு அத்தகைய சக்திகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். சந்தன வாசம் மலர்களின் நறுமணத்திற்கு இணையானது அப்படிங்கிறதுனால மலர் இல்லாத சமயங்களில் பூஜைகளை நிறுத்தாமல் சந்தனத்தை குழைத்து பூஜை அறையில் வைத்துவிட்டு எப்பொழுதும் போல படங்களை அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனைகளை காண்பிக்கலாம். இந்த குழைத்த சந்தனத்தை தினமுமே நம்ம வெளியில் போகும் பொழுது நெற்றியில் இட்டு கொண்டோன்னா வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே போல் பூஜை அறையில் இறைவனுக்கு மலர்கள் சாற்றும் போது கவனிக்க வேண்டியது என்னென்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். இறைவனுக்கு மலர் சாற்றும் பொழுது ஒரு குழந்தையை எப்படி நம்ம பராமரிப்போமோ அதே மாதிரி இறைவனை நினைத்து அந்த மலரை சூட்டுவது அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். வெளியிலேருந்து வாங்கிட்டு வர அந்த மலர்களில் நிறைய மொட்டுகள் கலந்து இருக்கும், காம்போடு இருக்கும், அதே போல் முட்களோடு சில மலர்களும் இருக்கும். ரோஜா பூவில் நிறைய முட்கள் இருப்பதை நம்ம பார்த்துருப்போம். அப்படி அந்த மலர்களை வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே எடுத்து சுவாமி படங்களுக்கு சூட்டாமல் அதில் இருக்கும் காம்பு பகுதிகள், இலை பகுதிகள், மொட்டுகள் இது எல்லாத்தையுமே அப்புறப்படுத்தி விட்டு இறைவனுக்கு சூட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். குழந்தைக்கு எப்படி நம்ம ஒரு சின்ன விஷயம் செய்தாலும் பார்த்து பார்த்து செய்வோமோ அதே மாதிரி அந்த பூக்களை இறைவனுக்கு சாற்றும் பொழுதும் நம்ம செய்யணும். அதே போல் எடுத்து சுவாமி படத்திற்கு வைத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி வைக்காமல் இறைவனின் கண்கள் மறையாமல், இறைவனின் திருவுருவம் மறையாமல், இறைவனின் திருப்பாதம் மறையாமல் அந்த மலர்களை மாலையாக சூட்டும் பொழுதோ அல்லது சும்மா மலர்களாக வைக்கும் பொழுதோ திருவுருவம், கண்கள், குறிப்பாக முகம் மறையாமல் திருப்பாதம் மறையாமல் நம்ம இறைவனுக்கு அந்த புஷ்பத்தை சாற்றுவது அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். மலர்களை சாற்றும் பொழுது, சாற்றின பிறகு இறைவனை பார்க்கும் பொழுது இறைவன் பிரகாசமாக நமக்கு தெரியணும். இறைவனுடைய முகமோ திருவுருவமோ திருப்பாதமோ மறையும்படி அது இருக்கவே கூடாது. இப்படி பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு பூக்கள் சூட்டும் பொழுது இதை கவனமாக வைத்துக்கொண்டு இறைவனுக்கு மலர் சாற்றி நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் பூஜையில் நெய்வேத்தியம் பெரிதாக எதையும் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தினமுமே பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், இனிப்பு வகைகள் செய்து நெய்வேத்தியமாக வைப்பது அப்படிங்கிறது ஒரு முடியாத காரியம்தான். ஆனால் கண்டிப்பாக தினமும் நெய்வேத்தியம் வைப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உலர் பழங்கள் வாங்கி வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் டைமண்ட் கற்கண்டு, உலர் பழங்கள், திராட்சை பழம், பேரிச்சை பழம், இந்த மாதிரி பழங்கள் வாங்கி வைத்துக்கொண்டு தினமுமே சிறிது எடுத்து இறைவனுக்கு நெய்வேத்தியமாக வைக்கலாம். முடிந்தவரை தினமுமே புதியதாக காய்ச்சும் பாலை இறைவனுக்கு சமர்ப்பித்து விட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற எல்லாருமே அதை பயன்படுத்துவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி விஷயங்களை தினமுமே நம்ம கடைப்பிடித்தோன்னா இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் எவ்வளவுதான் பிரச்சனைகள் நம் வந்தாலும் அதனை எதிர்த்து போராடும் தன்னம்பிக்கை நமக்கு தானாகவே வளரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.